அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் எல்லாம் சந்திப்பதில் மகிழ்கிறேன். மாடித்தோட்டமும் மலைப்பயிர்களும். மாடித்தோட்டம் போட வேண்டும் என்று பல நாட்களாக ஆசை. ஆனால் தற்போது இருக்கும் ஃப்ளாட்ஸில் மேலே முழுக்க முழுக்க ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் மூடி, அதாவது இரும்பு ஷீட் அதை போட்டு பக்காவாக இருக்குது. அது வந்து புறா பறவை எச்சங்கள் நிறைந்து வாக்கிங் போகவும் அசௌகரியமாக இருக்குது. சின்னஞ்சிறு நிகழ்ச்சிகள் நடத்தலாம். ஆனால் வருடாந்திரம் கூட யாரும் அங்கே ஒரு கெட் டுகெதர் கூட கொண்டாடியதில்லை. அதை எடுத்தால் சோலார் பவர் நிர்மாணம் செய்யலாம் என்று இங்கே நிறைய பேருக்கு எண்ணம் இருக்குது. எனக்கும் என் பழைய வீட்டை சுற்றி இருக்கும் தோட்டம் போல மாடிபுறா தோட்டம் அமைக்க எண்ணம். உஷாவின் தோட்டம் பார்த்து நப்பாசையும் கூட முகநூல் தோழி. என் அன்பு தோழி ஆரண்யா அல்லியை சேலத்தில் அவரது இல்லத்துக்கு சென்று சந்தித்தேன். ஆர்கானிக் ஃபார்மிங்கில் அவர் எக்ஸ்பர்ட். உரம் பூச்சிக்கொல்லி இல்லாமல் இயற்கை விவசாயம் செய்யவும் மாடித்தோட்டம் பால்கனி தோட்டம் அமைக்கவும் வழிகாட்டுகிறார். அவரது மாடித்தோட்டத்தில் வெல்க்ரோ பேக்ஸ் வச்சு அவ்வளவு பயிரையும் ப விளைவித்திருந்தார். பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கே. மூன்று டைப்பான வெல்கோ வெல்க்ரோ பேக்குகள் வைத்து அவற்றில் மண், தென்னை கழிவான பித், இயற்கை உரம் நிரப்பி உயரத்துக்கு தகுந்தவாறு புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரை, துளசி. அதுக்கு அடுத்த லெவல் பேக்கில் என்ன பண்ணியிருக்காருன்னா கத்திரிக்காய், வெண்டை, தக்காளி. அதையும் விட சின்ன பேக்குகளில் வந்து அதை விட பெரிய பேக்குகளில் அதற்கு அடுத்த லெவல் பேக்கில் வாழை, முருங்கை என பயிரிட்டிருந்தார். பசுமஞ்சள் நல்ல பெரிய கிழங்காக அறுவடை செய்ததை காண்பித்தார். பேலியோவாசிகளின் கவனத்துக்கு என்ன அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. கொத்து கொத்தாய் கத்திரியும் தக்காளியும் கூட காய்த்திருந்தது. அவரது மாடி தோட்டத்தை நான் ஃபோட்டோ எடுத்தேன், சொல்ல மறந்துட்டேன். அந்த வெயிலையும் வெள்ளை சாமந்தியும் காலிஃப்ளவரும் கூட இந்த தோட்டத்தில் மலர்ச்சியாக புன்னகைத்து கொண்டிருந்தன. வாழை மடல் பிரிந்து மிக அழகாக நின்று கொண்டிருந்தது பேக்கில். வெங்காயத்தாளும் வெங்காயமும் தோட்டத்திலேருந்து கொண்டு வந்திருந்தார் அவருடைய வயலிலிருந்து. இந்த பச்சை மிளகு ஏற்காடு மலை வா மலையடி வாரத்தில் தம்பு தோட்டம்னு சொல்கிறாங்க, அதிலிருந்து எடுத்து வந்திருந்தார். இது போல் நான் கேரளா பாலக்கோடில் பார்த்திருக்கிறேன். பாலோடில் பாலோடுன்னு இடத்துக்கு போனால் பொன்முடிக்கு பக்கத்தில் பாலோடுன்னு அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட அந்த தோட்டத்தில் கொண்டு வந்த பிரண்டை செடி இது வந்து இதை வச்சு துவையல், பச்சடி, குழம்பு செய்து சாப்பிட்டால் ஜீரணம் அதிகமாகி பசியை தூண்டும். நார் எடுத்துகிட்டு அதை மட்டும் வெட்டி செ வதக்கி செய்யணும். அப்புறம் நமக்கு ரொம்ப தெரிஞ்சது ஒன்று கொண்டு வந்திருந்தார். அது என்னென்னா காஃபி கொட்டை. அது வந்து நல்லா ஒரு பச்சை கலரில் இருந்தது. அது கருப்பாகி அதுக்கப்புறம் அதை நம்ம வறுத்து தான் பொடி பண்ணி காப்பி தூள் போட்டு டிகாஷன் போட்டு சாப்பிட்றோம். அவர் வீட்டில் அவர் ம மகள் பொழுதுபோக்கிற்காக புடவை வியாபாரம் செய்து வருகிறார். அவற்றை படம் பிடித்தேன். மகளின் புத்திசாலி அன்பும் பேத்தியின் புத்திசாலித்தனமும் ரொம்ப நல்லா இருந்தது பழகிறதுக்கே அவங்க வீட்டுக்கு போனதே. இயற்கையின் காதலி ஆரண்யா அல்லியின் வீட்டு சாவி சாவியோட பறவைகள் தங்கும் கூடு மரத்தாலான உருவம்தான்.
அதே போல் புடவைகளை பார்த்தால் எடுக்காமல் இருக்க முடியுமா? தென் தமிழ்நாட்டு அப்படி இருக்கக்கூடியவள் ஒரு தென் தமிழ்நாட்டு தமிழச்சியா? அங்கே இருந்து மூன்று புடவை எடுத்தேன். அதில் விலை அதிகம் உள்ள ஒன்றை அவர் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். அவர் விவசாயம் செய்து வந்து விவசாயம் செய்ய கற்பித்து வரும் நிலத்தைத்தான் பார்க்க இயலவில்லை. அடுத்த முறை பார்த்துக்கலாம்னு வந்துட்டு அது எங்கேயோ இருக்குது தள்ளி. மாடித்தோட்டம் போட வழி நடத்தணும்னாலும் புடவைகளுக்காகவும் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து மாடி தோட்டத்தை பார்த்தது, வீட்டிலேருந்தே புடவை வியாபாரம் பண்ணுறது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு இதாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. ஆரண்யாலியை நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்குங்க. நன்றி.